தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மற்றும் Consumer Confederation of India Pudhu Delhi தென் சென்னை பெருங்களத்தூர் கிளையின் சார்பாக மாதாந்திர கலந்தாய்வு கூட்டம் சென்னை பெருங்களத்தூரில் உள்ள டிவிஎஸ் கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸில் மிக சிறப்பாக நடைபெற்றது. தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மாநில தலைவர் நுகர்வோர்களின் பாதுகாவலர் வெற்றி நாயகன் டாக்டர் சி.PAUL BARNABAS அவர்களின் அறிவுறுத்தலின்படி மாநில செயற்குழு உறுப்பினரும் பெருங்களத்தூரின் கிளையின் தலைவர் சமூக சேவகர் திரு ஆர் கணேஷ் அவர்களின் தலைமையில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சில முக்கிய முடிவுகள் தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது மற்றும் பெருங்களத்தூர் கிளையின் சார்பாக செயற்குழு கூட்டம் நடத்த ஆலோசிக்கப்பட்டது. அதைத் தொடர்ந்து கடந்த மாதம் ஜிகேஎம் கல்லூரியில் தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரவையின் பெருங்களத்தூர் கிளையின் சார்பாக 500க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்ட கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு விழிப்புணர்ச்சி பயிற்சி கொடுக்கப்பட்டது. பின்பு மாணவர்கள் மத்தியில் அந்த நிகழ்ச்சி நல்ல வரவேற்பை பெற்று தந்தது. அந்த பயிற்சியில் சிறப்பாக செயல்பட்ட பெருங்களத்தூர் கிளையின் உறுப்பினர்களுக்கு கேடயம் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. மாநில தலைவர் வெற்றிநாயகன் டாக்டர் சி.PAUL BARNABAS அவர்களின் ஆணைக்கிணங்க உணவளிப்போம் திட்டம் சென்னையை தாக்கிய மிக்ஜாம் புயலில் பாதிக்கப்பட்ட பெருங்களத்தூர் பகுதி மக்களுக்கு காலை மற்றும் மாலை தொடர்ந்து 3 நாட்களுக்கும் மேல் சுமார் 1500 பேருக்கு உணவு வழங்கப்பட்டது. பின்பு உணவு வழங்கிய போது எங்களுடன் பணியாற்றிய கிளை உறுப்பினர்களுக்கு இந்த நிகழ்ச்சி மூலம் சால்வை அணிவித்து மரியாதை செய்யப்பட்டது. மக்களுக்கு உணவு அளித்த காட்சி இதோ உங்கள் பார்வைக்கு.
யாரும் வந்து பார்க்கலையே இங்க?
ட்ரெஸ் கிஸ்ஸெல்லாம் நான் எல்லாமே போயிடுச்சு. நான் ட்ரெஸ் இந்த குழந்தைங்களுக்குலாம் இப்போ வாங்கி போட்டேன் நான்.
சாப்பிட்டியாப்பா?
இன்னொரு கை குழந்தை இருக்குது வேறு, அதுங்களுக்கெல்லாம் எதுவுமே கிடையாது.
எத்தனை நாளா நிக்குது இங்க தண்ணி?
இது இருக்குது ஒரு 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 வருஷம் ஆச்சு.
இல்லம்மா, இந்த வருஷம் மழை ரொம்ப ஜாஸ்திமா அது. ஸோ அதனால தான் ரொம்ப தண்ணி நிற்கிது. வேற யாராச்சும் நாங்கள் கவுன்சிலர்கிட்ட சொல்றோம், லோக்கல் கவுன்சில் லோக்கல் கவர்மெண்ட்ல சொல்கிறோம், அவங்களும் இமிடியேட்டாக ஏதாச்சும் வந்து உங்களுக்கு பார்த்து ஆக்ஷன் எடுப்பாங்க.
சொல்லுங்கண்ணா. சரிங்கண்ணா, எல்லாம் சாப்பிட்டோண்ணா.
இப்போ சாப்பிட்டீங்களா எல்லாரும்? சாப்பிட்டீங்களா? எதா இருந்தாலும் சொல்லுங்க, இந்த தம்பிகிட்ட சொல்லுங்க, அவங்க செய்வார் அவரு.
வேற
ஒரு இந்தாங்க, சாப்பாடு வேணுமா?
சொல்லுங்கம்மா, உங்களுக்கு என்னென்ன தேவைப்படுதுன்னு சொல்லுங்க.
எங்களுக்கு ஒரு பெட்ஷீட்டு,
நாங்கள் லோக்கல் கவுன்சிலர்கிட்ட சொல்லி எடுத்துட்டு வர சொல்றோம், நாங்களும் எடுத்துட்டு வரோம். என்னென்ன தேவைப்படுது உங்களுக்கு சொல்லுங்க.
எங்களுக்கு ஒரு பெட்ஷீட்டு பாய், கீழே எடுத்து போகிறதுக்கு ஒன்றுமே இல்லை.
ம்
குழந்தைக்கு ட்ரெஸ் இல்லைண்ணா, அவ்வளோதாண்ணா.
சரிம்மா
ஆ சரிம்மா, நாங்களும் ஏற்பாடு பண்ணுறோம்மா அதுக்கு.
மட்டும் உதவி செஞ்சால் போதும்ண்ணா எங்களுக்கு.
சரிம்மா சரிம்மா.
மற்றபடி சாப்பாடெல்லாம் கரெக்டாக கிடைக்குதா உங்களுக்கு?
இருக்குதுண்ணா, இது இருக்குது.
சாப்பிட்றதுக்கெல்லாம் வசதி இருக்கா?
இன்னும் ஒரு 2 நாள் 3 நாளாக கொடுத்தாங்க.
ஆ
அப்புறம் வந்து நேற்று எதுவுமே கொடுக்கவே இல்லை. சரி, நாங்கள் கடையில் வாங்கிக்கிட்டோம் எல்லாமே.
சரிம்மா, சரி, ஓகேம்மா, ஓகேம்மா. நீங்கள் பாருங்க, நாங்கள் இந்த பையன்கிட்ட சொல்லி நாங்கள் ஏற்பாடு பண்ணுறோம். லோக்கல் கவுன்சிலர்கிட்ட சொல்லி அதுவும் நாங்களும் ஏற்பாடு பண்ணுறோம்மா.
ஓகேண்ணா, ஓகேண்ணா.
ஆ ஓகேவா?
ரொம்ப
இப்போதைக்கு யாருமே வந்து பார்க்கல.
சொன்னீங்களா நீங்க?
யாருமே வரவே இல்லை. இங்க காலையில வந்து நிக்க கூட முடியல. ஒரே நாத்தம். இப்படி உட்கார முடியல. உள்ளதான் ரொம்ப நேரம் உட்கார முடியல. வெளியே வந்து உட்கார்ந்தா ஒரே நாத்தம். நாயெல்லாம் அங்க செத்து போயிருக்குது.
லோக்கல் பஞ்சாயத்துல சொல்லி ஏற்பாடு பண்றோம்.
இந்த மாதாந்திர கலந்தாய்வு கூட்டத்தில் புயலால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு 17.12.2023 அன்று காலை 7 முதல் மதியம் 2 மணி வரை இலவச மருத்துவ முகாம் நடத்த உள்ளோம். அது மட்டுமில்லாமல் கிளையின் முன்னேற்றத்திற்காக அனைத்து உறுப்பினர்களுக்கும் ஒன்றாக உழைக்க வேண்டும் என்று உறுதிமொழி எடுத்தார்கள். எல்லா நேரத்திலும் சிறப்பாக பணியாற்றிய உறுப்பினர்களுக்கு பதவி வழங்கப்பட்டது. அந்த பதவி திரு எஸ் சரவணன் அவர்களுக்கு துணைத் தலைவர் பதவி வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட நிர்வாகிகள் செயலாளர் திரு எம் ஜாபர் அலி, பொருளாளர் திரு நாகராஜன், துணை செயலாளர் திரு ஷேக் பிரேத், மாவட்ட அமைப்பாளர் திரு எம் முத்துக்குமரன், தென் சென்னை துணைத் தலைவர் திரு ஐ பிரேம்குமார், கிளை ஒருங்கிணைப்பாளர் திரு பி சிவகுமார், செயற்குழு உறுப்பினர் திரு எஸ் கணேஷ், திரு பாஸ்கர் பாலாஜி, திரு முனுசாமி என்கின்ற டேனியல், திரு கன்னிய நாராயணன், திரு ஏ சுவாமிநாதன், திரு தேவா, திரு ஹைஃபை ட்ரெண்ட்ஸ் மணி, திரு பழனி, திரு செல்வம், திரு சங்கர், திரு கிஷோர், திரு வினோத்குமார் மற்றும் கிளை உறுப்பினர்கள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நன்றி.
தமிழ்நாடு நுகர்வோர் பாதுகாப்பு பேரமைப்பு மற்றும் அகில இந்திய மக்கள் உரிமை கழகம் மற்றும் Consumer Confederation of India New Delhi Perungalathur கிளை தென் சென்னை மாவட்டம் மாதாந்திர கூட்டத்துக்கு வருகை தந்த அனைவருக்கும் நன்றி.
நம்ம தலைவர் பால் பர்னபாஸ் ஆணையிடுங்க மாதந்தோறும் நம்ம இந்த கூட்டத்தை நடத்துகிறோம். இந்த கூட்டத்தில் முக்கிய முடிவாக கடந்த 2 மாதத்துக்கு முன்னால் நம்ம மெடிக்கல் கேம்ப் பண்ணோம். அதே வந்து அடுத்த வருகின்ற 17ஆம் தேதி தலைவர் ஆணைக்கிருங்க இரண்டாவது முறையாக நம்ம வந்து இந்த மெடிக்கல் கேம்ப் வந்து ஒரு 150 பேர் ஏழைங்களுக்கு நாங்கள் ஃப்ரீயாக பண்ண போகிறோம். இதில் வந்து நம்ம கிளையில் இருந்த எல்லாரும் வந்து ஒன்றா ஜாயின் பண்ணிவிட்டு எங்கள் கூட ஒர்க் பண்ணோம். அதுக்கப்புறம் மிஜாம் புயலில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு எங்கள் பெருங்களத்தூர் கிளை சார்பாக கடந்த 3 நாட்களாக சுமார் 1500 மக்களுக்கு இலவசமாக உணவு நாங்கள் எல்லாரும் கொடுத்தோம். அதில் மக்கள் ரொம்ப சந்தோஷமானாங்க. இதே மாதிரி அடுத்த வரப்போகிற ஒவ்வொரு நாங்கள் ஒரு 2 மாதத்துக்கு முன்னால் காலேஜ் அவேர்னஸ்னு ஒரு தலைவர் நம்மக்கிட்ட ஆணையிட்டார். பாய்ஸ் போதைப் பொருட்களை ரொம்ப அடிமையாக இருக்காங்க. அதாவது பார்த்தீங்களா, 9வது 10வது படிக்கிற பசங்க பேக்லெல்லாம் வந்து போதைப் பொருள் இருக்குது. அதை வந்து தலைவர் வந்து ஆணையப்படுங்க, நாங்கள் அதை ஒரு அவேர்னஸ் ப்ரோக்ராமாக பண்ண போகிறோம். ஏற்கனவே நாங்கள் வந்து விழிப்புணர்வு பண்ணியிருக்கோம். அதில் வந்து எங்களுக்கு நல்ல சப்போர்ட் கிடைச்சது. அதனால் இந்த தென்சென்னையில் இருக்கிற எல்லா காலேஜஸ்க்கும் கண்டினியூவாக இந்த அவேர்னஸ் ப்ரோக்ராம் பண்ண போகிறோம். எங்களால் முடிஞ்ச வரைக்கும் இந்த போதை பழக்கத்தில் அடிமையான மாணவர்களை திருத்த பார்க்குறோம். அடுத்த கட்டமாக இங்கே இருக்கிற கார்ப்பரேஷன் பள்ளி, கார்ப்பரேஷன் ஸ்கூல்ஸ் அவங்களுக்கு வந்து குடிக்கிற தண்ணி நல்ல வசதியாக இல்லை. அதை நம்ம கிளையில் இணைஞ்சு நம்ம உறுப்பினர் எல்லாரும் சேர்ந்து அவங்களுக்கு ஆர்ஓ வாட்டர் கொடுக்க சொல்லி தலைவரோட ஆணைக்கிணங்க நம்ம அதை செய்கிறோம். அடுத்த கட்டமாக இங்கே இருக்கிற ஏற்கனவே நாங்கள் 2 காலேஜ் பண்ணிட்டோம். அடுத்த கட்டமாக இன்னொரு 3 காலேஜ் வந்து மைண்டில் வச்சுருக்கோம். அதுவும் வந்து கூடிய விரைவில் நாங்கள் பண்ணிவிடுவோம். அடுத்தது இந்த ஈவெண்ட் எல்லாம் பண்ண முடித்த உடனே தலைவரோட தலைமையில் இந்த பெருங்களத்தூர் கிளையில் வந்து செயற்குழு கூட்டம் நடைபெற போகுது. அதில் வந்து எங்கள் இங்கே கிளையில் இருக்கிற எல்லாருமே கலந்துக்க போகிறாங்க. அது ஒரு ரொம்ப பிரம்மாண்டமாக பண்ணலாம்னு நாங்கள் நினைக்கிறோம். அதனால் இங்கே நம்ம தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா உறுப்பினரும் தலைவரும் பகுதி தலைவர், பிரசிடென்ட், வைஸ் பிரசிடென்ட் எல்லா உறுப்பினரும் கலந்து கொண்டு எங்கள் கூட ஒன்றா வேலை செய்யணும்னு நாங்கள் இருக்கிறோம். இவ்வளோ நாள் எங்கள் கூட இருந்த உறுப்பினர்ஸ் எல்லாம் சப்போர்ட்டில் நாங்கள் நல்லா பண்ணுவோம், இனிமேவும் நல்லா பண்ணுவோம். எங்கள் தென் சென்னை மாவட்ட துணைத் தலைவர்கிட்ட கொடுக்குறேன், அவர் கொஞ்சம் பேசுவார்.
வணக்கம். நம்ம இந்த பேரிடர் வந்து யாருமே எதிர்பார்க்காத ஒரு விஷயம். இந்த பேரிடர் காலத்தில் வந்து நம்ம வந்து நம்மளால் முடிந்ததை நமக்கு நாமே திட்டுற மாதிரி நமது தலைவர் பால் பர்னபாஸ் அவர்களின் ஆணைக்கிணங்க பெருங்களத்தூர் பகுதி மட்டும் இல்லாத அனைத்து பகுதியிலும் மடிப்பாக்கம், மூவரசம்பேட்டை, வரதராஜபுரம், இப்படி பாதிக்கப்பட்ட பள்ளிக்கரணை, இங்கெல்லாம் நாங்கள் வந்து எங்களால் முடிந்ததை செய்து பல பேரை வந்து மீட்டிருக்கிறோம். பட் இருந்தாலும் இதை தொடர்ந்து நாங்கள் செய்கிறதுக்கு தயாராக இருக்கிறோம். இதுக்கு நாங்கள் யாரும் எதிர்பார்த்தில்லை. தலைவரோட ஆணைக்கிணங்கி நாங்கள் மனித நேயத்தோடு இதை செயல்படுறோம். படுத்ததுனால மேற்கொண்டு என்னென்ன தேவை, இப்போ நமக்கு அவேர்னஸ் கண்டிப்பாக தேவை. இன்றைக்கி எல்லா பள்ளிகள்லையுமே வந்து முக்கியமாக போதைப் பொருளுக்கு அடிக்ட் ஆகிட்டாங்க. ஸோ இது வந்து சமுதாயத்தை நம்ம சீர்திருத்ததுக்கு நம்ம ஒரு வழியாக இருக்கிறோம். அதை நாங்கள் தொடர்ந்து செஞ்சு எங்களால் முடிந்தவரை சீர்திருத்தம் முடிந்தவரை முடித்து கொடுப்போம். இது தலைவர் பால் பர்னபாஸ் அவர்களின் ஆணைக்கிணங்கி எல்லா இடத்துலையும் நாங்கள் செய்ய தயாராக இருக்கிறோம். எங்களோட ஒத்துழைக்கும் அனைத்து டீம், இது வந்து ஒரு தனிநபர் வேலையே அல்ல, ஒருத்தர் நினச்சா மட்டும் முடிகிற விஷயம் இல்லை. எங்களை ஒருங்கிணைத்து வைத்திருக்கும் பால் பர்னபாஸ் ஐயா அவர்களின் தலைமையில் இருக்கிற எங்களுக்கின் கீழ் ஒவ்வொரு கிளையிலையும் 20 பேர், மினிமம் 20லிருந்து 100 பேர் கொண்ட குழுவாக இருக்கிறோம். ஸோ மொத்தம் தமிழ்நாடு ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு 2 லட்சத்துலேருந்து 3 லட்சம் வரைக்கும் நாங்கள் இருக்கிறோம். ஸோ இது எங்கே நடந்தாலும் நாங்கள் முன்னிப்போம்.
வேலை செய்கிறவங்களுக்கு வந்து நான் முன்னுரிமை கொடுப்போம் சார். வளர்ந்து வரவங்களும் நான் எப்பவுமே தூக்கி விடுவோம். ஏன்னா எங்கள் தலைவர் அதான் சொல்லியிருக்காரு. ஏன் அவர் வந்து குறைஞ்சது ஒரு 30 வருஷமாக இந்த ஆர்கனைசேஷன் நடத்திருக்காரு, நிறைய பேரை பார்த்துருக்காரு. அவர் நிறைய பேரை பார்த்துருக்காரு. ஆக்சுவலாக வந்து நானும் அப்படி தான் சாதாரண ஒரு ஆளாக இருந்த வந்து எனக்கு வந்து இந்த பதவி கொடுத்துருக்காரு. அதே அவர் வழியிலேயே நானும் இருக்கேன். எனக்கு தெரியும் உழைக்கிறவங்க நம்ம கூட யார் தூக்கி வராங்களோ கண்டிப்பாக நான் தூக்கி விடுவேன் சார். அந்த விஷயத்தில் எங்களுக்கு வந்து அந்த 3 நாள் அதாவது வந்து கூப்பிட்ட உடனே ஏழைங்களுக்கு எம்ஜிஆர் நகரில் இடுப்பு வரைக்கும் தண்ணி நிற்கிறது சார். கொளப்பாக்கம் எம்ஜிஆர் நகரில் அங்கே யாருக்குமே ஆளே இல்லை. பசியை வந்து நம்ம சாப்பாடு அவங்களுக்கு கொடுக்கும்போது கடவுள் வந்து கொடுக்குற மாதிரி நினைக்கிறாங்க. அந்த மக்களுக்கு ஓடோடி எப்போ கூப்பிட்டாலும் எந்த நேரத்தில் கூப்பிட்டாலும் ஓடோடி வந்து அண்ணா இதை பண்ணுங்கண்ணே, அண்ணா நான் கூட இருக்கேண்ணே, அதை பண்ணுங்க சொல்லி நம்ம தலைவர் சொன்ன ஒரே வார்த்தைக்கும் நான் சொன்ன ஒரே வார்த்தைக்கும் என் கூட வந்து ஒர்க் பண்ணேன். அதனால் வந்து அவங்கள வந்து வளர்த்துறது தான் என்னோட கடமை. அதே மாதிரி நானாக இதை டிசைட் பண்ணல, நான் வந்து பதவி கொடுத்து நம்ம உறுப்பினர் எல்லாருமே சேர்ந்து சரவணன் அவர் வந்து நாங்கள் இந்த அளவுக்கு வர காரணமே சரவணன் அவரால். அதனால் அவருக்கு வந்து நாங்கள் வைஸ் பிரசிடென்ட் பண்ணுவோம். எல்லாரும் கூடி முடிவு பண்ணி எல்லாரோட சம்மதத்தோட தலைவரோட சம்மதமாக அவர் வந்து வைஸ் பிரசிடென்ட்டாக முடிவு பண்ணியிருக்கோம் சார். வீடியோவிலே பாருங்கள். அதாவது வந்து சாப்பாடு கொடுக்க போகிறோம் சார். ஒரு பாட்டியம்மா சொல்கிறாங்க, அப்பா நீங்கள் கடவுள் மாதிரிப்பா, நீங்கள் கொடுத்த சாப்பாடு வந்து அமிர்தம், புண்ணியம் போவோம். அந்த வீடியோவில் பார்த்தாவே தெரியும். இன்னொரு விஷயம், அவங்க எந்த அளவுக்கு கொடுமை அனுபவிச்சிருக்காங்கன்னா, ஒரு சாப்பாடு வைக்கிறேன் சார் நான் போயிட்டு, ஒரு நாய் சுற்றுது. அந்த நாய்க்கு குட்டி நாய், அது வீடியோவில் நீங்கள் பாருங்கள், அது கண்டிப்பாக இருக்கும். அந்த நாய்க்கு சாப்பாடு வைக்கிறேன், அவ்வளோ பசியில் இருக்குது. கூட இருக்கிற 3 நாய் அதை விட்டுட்டு அந்த நாய் மட்டும் அப்படி சாப்பிடுது. அதோட கொடுமை சார். இந்த மாதிரி கொடுமை வாழ்க்கையில் யாருக்குமே வரக்கூடாது. 2.5 வயசு குழந்தை சார், அது வந்து அந்த நாய்க்கு வச்ச சாப்பாடு சாப்பிடு சார். இதோ இந்த அளவுக்கு நம்ம தமிழ்நாடு இந்த அளவுக்கு முன்னேறிருக்கு. ஐடி பீப்புள் வராங்க, எவ்வளோ பெரியவங்க இருக்காங்க, நல்லவங்க இருக்காங்க. இந்த அளவுக்கு கொடுமை நாங்கள் எங்கேயுமே பார்த்ததில்ல சார். அன்னைக்கு நைட்டு நாங்கள் தூங்கவே இல்லை சார். இந்த மாதிரி நிலைமை யாருக்கும் கொடுக்கல. அந்த ஒரே ஒரு ஆணை பால் பர்னபாஸ் சார் சொன்னார், இந்த மாதிரி யாரும் கஷ்டப்பட நம்மளால் முடிஞ்சால் நீங்கள் செய்யணும், நீங்கள் எல்லாம் யார், எங்களோட பட தளபதி, நீங்கள் வந்து செய்யுங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னார் சார். அதுக்காக மூணு நாள் குறைஞ்சது 1500 பேர் மக்களுக்கு நாங்கள் வந்து சாப்பாடு கொடுத்துருக்கோம். இனிமேவும் செய்வோம். இது இதோட நிற்கவே நிற்காது. எங்களால் என்ன முடியுமோ அதை இறங்கி செய்வோம் சார். யார் செய்கிறாங்க இல்லையோ, எங்கள் பெருங்களத்தூர் டீம் வந்து கண்டிப்பாக செய்யும். இது நான் இருப்போம். இன்னொன்று அறிவிக்கிறேன். இதுக்காக நான் அடுத்த மருத்துவ, இந்த மருத்துவம் வந்து எப்படின்னா 12 டெஸ்ட்டு சார். இந்த டெஸ்ட்டு வந்து நீங்கள் வெளியே போய் ஒரு ஹாஸ்பிட்டலில் போய் எடுத்தீங்கன்னா குறைஞ்சது 10,000 12,000 ரூபாய் செலவு பண்ணோம். அது ஏழை மக்களால முடியாது. நாங்கள் இப்போ வந்து எங்கள் குழுவில் சொன்னாங்க, ஆனால் நீங்கள் பண்ண போகிறீங்களா, யாருக்கு பண்ண போகிறீங்க, போன வாட்டி பண்ணுங்க, எல்லாம் இருக்கப்பட்டவங்க போனால். நான் சொல்லிட்டேன் அது முடியாது. இந்த மழைனால பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நாங்கள் பண்ணுவோம் சார். இது தொடர்ந்துட்டே இருக்கும். எங்களால் என்ன செய்ய முடியுமோ அதை செஞ்சுட்டே இருப்போம். கண்டிப்பாக எல்லாமே நேர்மையாக இருக்கும். நம்ம இது பேரே ட்ரஸ்ட்டு சார், நேர்மை. அந்த நேர்மை எப்பவுமே இருக்கும். எப்பவுமே நாங்கள் ஜெயிப்போம். எல்லாத்துலேயும் ஃபஸ்ட்டாக வருவோம். இது நடக்கும், நடத்தி காட்டுவோம், சாதிச்சு காட்டுவோம் சார்.